போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தோந்து எம்முயிர்க்குயிராம் துணையத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள்நலம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் பத்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி அஞ்சு புதன்கிழமை.
பத்தாம் தேய்பிறை இரவு பதினொன்றரை மணி வரை சித்திரை விண்மீன், மாலை ஐந்து மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து தொள்ளாயிரத்தி அறுபதாவது திருக்குறள். நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும், குளம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம். முதல் திருமுறை. குறியில் சமனோடு குண்டர் வந்தேரர் அறிவில் உரை கேட்டங்கவமே கழியாதே பொறிகொள்ளரவத்தான் பொல்லாவினை தீர்க்கும் நரைகொள் ஒளிர் சூழ்ந்த நல்லம் நகரானே. நலமார் மறையோர் வாழ் நல்ல நகர்மேய கொலை சேர் மழுவானை கொச்சை அமர்ந்தொங்கு தலமார் தமிழ் ஞான சம்பந்தன் தன் சொன்ன கலைகள் இவை வல்லார் கவலை களைவாரே. புதன்கிழமை ஐந்தாம் திருமுறை, தலம் திருவெண்காடு. பாலையாடுவர் வன்மறை ஓதுவர் சேலையாடிய கண்ணுமை வங்கனார் வேலையார் விடமுண்ட வெண்காடற்கு மாலையாவது மாண்டவரங்கமே. ராவணம் செய்ய மதிப்பற்றவை இராவணம் உடையாந்தனை உள்குமின் இராவணந்தனை உந்தியருள் செய்த இராவணன் திருவெண்காடடைமினே. பெருமிழலை குழும்ப நாயனார், இசைஞானியார், அமிர்தலிங்க சுவாமிகள், சேவுகானந்த சுவாமிகள், அப்பைய தீட்சிதர், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆடை வடிவ சித்திரம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. தருக்கி வெற்பது தாங்கிய விங்குதோளரக்கனாருடல் ஆங்கு ஓர் விரலால் நெறித்து நீலக்குடி அரண் பின்னையும் இரக்கமாய் அருள் செய்தனன் என்பரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மளங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பது. இருவகைப்பற்றில் ஒருவனே ஞானி எனப்படில் புறப்பற்றதேனும் ஒருவுதல் இலரும் எவனும் அப்பெயர்க்கு உரியர் வேறொன்றுமில் கொடியும் தரும் இலை மலர் காயனின் அகப்பற்றில் தவர்புறப்பற்றையும் தனவார் மறிவினும் அஃது ஓரோர் வேறென்றீர் மலர் கொடி வாடுராவகையே.
பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணலே உன்னை அகம் மகிழ்ந்தெய்திடும் புண்ணியப் பெரும்பணி பொருந்திடச் செந்தமிழ் உண்மை மறையென உணர்த்தும் முத்தம பின்னொரு பாகனை பேணிய திருவனே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் மணியகாரம்பாளையம் அகிலாதேவி அசோக்குமார், இலக்கியவேல் மணிகண்டன், ஏமலதா, சசிகலாவின் அம்மா மலர், தீபிகா, அர்ஜுன் ஆகியோரும், மணநாள் காணும் கணினித்துறை வைஷ்ணவியின் அண்ணா அன்னி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுங்கேலிநாதர் கோயில், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றிலும் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று மேட்டுப்பாளையம் சர்வமங்கல பீடத்தில் சிவனருள் சிவானந்த அனுபவ நிகழ்வு காலை எட்டு மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை நடைபெற இருக்கின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.